ஹாய். செங்கோட்டைக்கிட்ட ஒரு பிளா ஒரு ஒரு பாம்பு வெடிச்ச விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்போ அது எப்படி நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டாக்டர், அந்த டாக்டரு புல்வாமா காஷ்மீர் சேர்ந்தாள், காஷ்மீரில் பாகிஸ்தான் சேர்ந்தாள்னு நினைக்கிறேன், புல்வாமையிலேருந்து. அப்போது அந்த ஒரு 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 டாக்டர் ஆக்கி அந்த டாக்டர் வந்து இந்தியாவில் வந்து வேலை செய்கிறார், புரியுதுங்களா? அதே மாதிரி மூணு பேர் டாக்டர், ஆறு பேர் இப்போ அரெஸ்ட் பண்ணிட்டுருக்காங்க போலீஸு. அப்போது அவங்க எப்படி அதை உருவாகியிருக்காங்கன்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அப்போது ஒரு ஒரு டாக்டர் படிச்சிருக்காரு, அவரோட அவரோட ப்ரொஃபஷனலை பார்த்துட்டு இருக்காரு, ஒரு காலேஜில் டீச்சராக வேலை பார்த்துட்டு இருக்காரு. அப்போ அப்படி இருந்தும் அப்படி செட்டில் ஆகிருந்தும் அவனுக்கு எது தூண்டுதுன்னு கேட்டிங்கன்னா மதம். அந்த மத வெறியை எங்கேருந்து கொண்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மதரசா, இந்த எஸ்எஸ்எஸ், எஃப்எஸ்எஸ் அப்படின்னு என்னென்னமோ ஒரு சங்கடனை வச்சுருக்காங்க இந்தியாவுக்குள்ளாட்டி, முஸ்லீம் சங்கடனை மாதிரி. இந்த மாதிரி சங்கடத்தில் அவங்க மத படனத்துக்காக அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு வேலை செஞ்சுருந்தாலும் அந்த மாதிரி மத படனத்துக்கு வந்து அவங்க போகிறாங்க. அப்படி போகும்போது தான் நம்ம மதம்னா இப்படி, நம்ம மதத்தை இப்படி துன்புறுத்துறாங்க, அப்படி போகிறாங்க வராங்கன்னு சில ம மத பண்டிதரோட வார்த்தைகளை கேட்டுட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த தப்பான ஒரு ஒரு ரூட்டை சூ சூஸ் பண்ணிடுறாங்க, புரியுங்களா? ஒரு ஒரு பையன் அந்த அவங்களோட அந்த அந்த டெரரிஸ்டோட டாக்டர் சொல்கிறேன், அந்தோட தாயார் சொல்கிறாங்க, நல்லா ப்ரில்லியண்டான பையன், நல்லா படிப்பான், அமைதியாக தான் இருந்தான், அவனுக்கு எப்படி இப்படி ஒரு குணம் வந்துச்சுன்னு தெரில, ஒரு ராஜ்யத்துக்கே துரோகம் பண்ணுற அளவுக்கு அவனுக்கு எப்படி இந்த அளவுக்கு மனக்கருத்து வந்துச்சு எப்படின்னு தெரியல. அந்த அம்மா அப்படியே அழுகுறாங்க. அப்போ அது எப்படி அந்த டியூன் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி மதுரசையாவும் இந்த மாதிரி மத சங்கடனையிலேருந்து தான் இது என்ன பண்ணுறாங்க, ஊட்டி வளர்க்குறாங்க. நான் எல்லா மதரசையும் எல்லா சங்கடனையும் தப்பாக சொல்லல, ஆனால் சில மனிதர்கள் அந்த மதத்தோட எண்ணத்து எண்ணங்களில் இருக்கும் எல்லாரும் இருப்பாங்க. ஏன்னா ஒரு மனிதன் ஒரு ஒரு எண்ணத்தில் இருப்பான். அப்போ அந்த மாதிரி ஒரு எண்ணம் உள்ள மனிதன்ட்ட இந்த மாதிரி ஒரு சங்கடத்துலேருந்து ஒரு சங்கடம் இருக்கும்போது ஒருத்தன் போய் அதில் மாட்டிக்கிட்டான்னா அவனை எப்படி டியூன் பண்ணி அவனை எப்படி பிரெயின் வாஷ் பண்ணி அவனை இந்த மாதிரி தீவிரவாத இயக்கத்துக்கு பயன்படுத்தலாங்கிறத இங்கே உள்ள மத பண்டிதர்கள் வந்து சில பேர் அதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அதை எப்படி நம்ம தவிர்க்கலாம்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஒரு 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 மதரசா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு முஸ்லீம் சங்கடனை, இந்த மாதிரி ஒரு சங்கடனை ஏதாச்சும் ஒன்று இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, அந்த சங்கடனையை வந்து நம்ம எல்லா சங்கடமும் கவர்மெண்ட் வந்து வாட்ச் பண்ண முடியாது. அப்படி கவர்மெண்ட் என்ன கொண்டு வரும்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி மத பட மத படங்கள் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணி, எல்லா மதத்தோட மத படத்தையும் ஸ்டாப் பண்ணிவிட்டு, அப்படி நீங்கள் மதம் படிக்கிற மாதிரி இருந்தால் தனியாக அதுக்கு ஒரு ஸ்கூல் அங்கீகாரம் வாங்கி அந்த ஸ்கூல் மூலிமா மட்டும் தான் நீங்கள் படிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காமல் தவிர்க்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இதில் இருக்க ஒவ்வொரு ம ஒருத்தர் ஒருத்தரும் என்ன பண்ணுவான், நம்ம ஒரு சின்ன சின்ன ஒரு இது மாதிரி போட்டு ஷெட்டு போட்டுக்கிட்டு மதம் படிங்க, ச க இதை பற்றி படிங்கன்னு சொல்லிட்டு அவங்க எந்த மாதிரி இப்போ கற்றுக் கொடுக்குறாங்கிறது நமக்கு தெரியாது. அதே கவர்மெண்டோட வா ஒரு